சினிமா வாய்ப்புக்காக என்னை கூப்பிட்டு போனாங்க அந்த வாய்ப்பில் வந்து கேட்டால் என்ன பல பேர் வந்து நான்கு பேர் என்னை வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக எனக்கு துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணிவிட்டாங்க ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவரும் நடிகருமான ஒருத்தர் வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக எங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை பேரை மட்டும் சொல்லவே இல்லை என்னவா இருக்கும் ஒரு ஆண் நடிகர் ஒரு நடிகர் போயிட்டு ஒரு நடிகை இந்த கர்பரேஷன் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா இல்ல கொடுக்க கொடுக்க முடியுமா என்ன வந்து கதற கதற வந்து என்ன பலாத்காரம் பண்ணாங்க அந்த நடிகைன்னு சொல்லிட்டு போய் வந்து ஒரு நடிகர் கொடுக்க முடியாது ஆனா ஒரு நடிகை நினைச்சா கொடுத்துடலாம் ஏன் நடிகை வந்து வந்து அம்மாக்கெல்லாம் கூடவே போறாங்க அவங்களுக்கே நம்பிக்கை அர்த்தம் எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுக்கறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அபியூஸ் ஆயிருக்காங்க பச்சையா சொன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆளா இருக்கிறாங்க அவங்க தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கறாங்க அவங்க வந்து தனது உத்தமையெல்லாம் சொல்லிக்கவே இல்லை யாரும் இப்ப வந்து நான் இருக்கேன்னா அவங்க ஒரு புகார் வருது அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் வணக்கம் சார் கேரளால ஹேமா கமிட்டி வந்து ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்புச்சு அந்த ஹேமா கமிட்டில பல நடிகர்கள் மேல குற்றச்சாட்டு வைத்த ஒரு நடிகைனா மினு முனிர் அவர்களை சொல்லலாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க அப்ப நமக்கு எப்படி இருந்ததுன்னா பரவாயில்ல இவ்வளவு போல்டா வந்து ஓப்பனா பேசுறாங்களே ஓப்பனா பாயிருக்காங்களே அப்படின்னு ஆனா இப்போ அவங்க மேலே அவங்களுடைய உறவினர் உறவினர் பெண்ணான ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இவங்க என்ன பாலியல் ரீதியா ஒரு துன்புறுத்தல் பண்ணாங்க அண்ணா இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு கூட்டி போய் அங்க நாலு பேர் என்ன பாலியல் ரீதியா தொல்லை பண்ணாங்க நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இந்த கம்ப்ளைண்ட் இப்ப திருமங்கலம் போலீசார் தான் வழக்குப்பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க முதல்ல இதை பத்தி அங்க என்ன நடந்தது என்னன்றது நினைவு பட்டோம்னு நினைக்கிறேன் அதுக்கும் தெரியும் பட் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்கிறேன் நான் இந்த ஹேமா கமிட்டியோட வரலாறே என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியவங்க வந்து ஒரு பிரபலமான நடிகை ஒரு பிரபலமான நடிகர்கிட்ட வந்து நடந்த அவங்களுக்குள்ளே நடந்த அந்த பாலியல் என்ன சொன்ன தகராறு என்ன அவங்கள துரத்திக்கிட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு போனவங்கள துரத்திக்கிட்டே போயிட்டு வந்து அவங்ககிட்ட தப்பான வந்துவிட்டாங்க அதுக்கு பிறகு தான் அவங்க தெரியும் யார் தெளிவு பண்ணுற நடிகர் வந்து இவங்க பாவனை வந்து தொடர்த்திகிட்டே போயிட்டு அதுக்கு அது தொடர்ச்சியாக தான் வந்து புகார் கொடுத்தாங்க பெரிய பிரச்சனை ஆயாச்சு அது தொடர்ச்சியாக தான் வந்து இந்த கமிட்டியே அமைக்கப்பட்டது இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் வந்து பெண்களுக்கு நடக்குதா ச வந்து கேரளா சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேமான்ற ஜட்ஜு நீதி நீதியரசர் தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க அந்த கமிட்டியில் வந்து ஒரு மூத்த நடிகை இன்னும் ஒருத்தர் அதாவது ஒரு மூன்று பேர் உள்ள ஒரு கமிட்டி அது இந்த ஹேமா கமிட்டின்றது ஹேமான்றது ஒரு ஜட்ஜோட நேம் அது அடிப்படையில் தான் அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க அந்த கமிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அவங்க வந்து நிறைய ஆய்வுகள் செஞ்சு நிறைய வந்து பல பேர்களை வந்து கட்டுனா வந்து நேரடியாக வந்து விசாரணை பண்ணி அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி அது பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நடிகைகளுக்கு மேலே வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தாங்க இந்த மாதிரி வந்து எங்கே எனக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்கு பாலியல் துன்புறுத்தப்பட்டனு சொல்லிட்டு பல நடிகையில் இருபத்தஞ்சி நடிகைக்கு மேலே கொடுத்தாங்க அதில் இந்த ஒரு நடிகை இந்த மிமம் அதில் ஒருத்தர் அதுக்கு பிறகு வந்து அந்த இருபத்தஞ்சு பேரில் வந்து கேட்டால் வந்து நே அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் அந்த கமிட்டி கொடுத்த பிறகு வழக்கு பதிவு பண்ணும் போது வந்து என்னதான் பின்வாங்கிட்டாங்க இருபதுக்கும் மேற்பட்ட நடிகை வந்து பின்வாங்கிட்டாங்க ஒரு நான்கு ஐந்து பேர் மட்டும்தான் வந்து வழக்கு பதிவு பண்ணும் போது சாட்சியம் அளிக்கிறதுக்கு வந்தாங்க இப்போ ஒரு கமிட்டி விசாரிக்கும் போது அந்த கமிட்டிக்கிட்ட நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வேறு ஆனால் அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுத்த பிறகு ஒரு வழக்கு பதிவு பண்ணும் போது யார் நேரடியாக பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க வந்து அந்த வழக்கு வந்து புகாராக பதிவு செய்யணும் அப்படி அழைக்கும் போது புகாராக பதிவு செய்ய விரும்பலை ஆனால் நான் துன்புறுத்தப்பட்டது உண்மை நான் நான் புகாராக பதிவு செய்ய விரும்பலை சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்க அது காரணம் பல அழுத்தங்கள் ப்ரெஷர் மிரட்டல் இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அன்னைக்கு தேதியில் வந்து கேட்டனா வந்து போல்டாக வந்து இந்த இருபத்தஞ்சு நடிகை தான் வந்து ஷார்ட் அதாவது கேட்டால் அந்த சிவா அந்த ஹேமா கமிட்டியில் வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்க முன் வந்தாங்க அதையும் தாண்டி பல நடிகைகள் பாதி பாதிக்கப்பட்டிருக்கலாம் அதே கேரளா சினிமாவில் ஸோ கேரளா சினிமா வட்டாரத்தையே ஒரு பெரிய ஒரு புயல் விழுச்சுன்னா வந்து ஒரு சம்பவம் தான் இந்த ஹேமா கமிட்டி ஆனால் வந்து அந்த கமிட்டி வந்து வழக்கு பதிவு செய்யும்போது ஒரு நான்கு நடிகைகள் மட்டும்தான் வந்தாங்க மீதி நடிகைகள் வரவே இல்லை அப்படின்னு வந்து ஒரு தகவல் பறிச்சு அந்த ஹேமா கமிட்டி கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒரு நடிகரை தான் நீங்கள் சொல்கிற இந்த மெனு முனியர்ன்றாங்க பெரிய அளவில் பேசப்பட்டாங்க போல்டான பெண்ணு அப்படின்லாம் பேசப்பட்டாங்க இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு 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 இளம் பெண் அதாவது இளம் பெண்ணா பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி வந்தால் இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப காலத்தாமதமாக தான் கொடுக்குறாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா மைனர் பெண்ணாக இருக்கும்போது அப்போது இப்போ அவங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு போல இருக்குது அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடினா மைனர் பெண் அப்போது பதினாறு வயசு பதினாறு வயசுல வந்து நான் வந்து சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே வந்து திருமங்கலத்தில் நான் வந்து அண்ணா நகர்ல தங்க வைக்கப்படும் ஒரு ஹோட்டலில் தங்க வச்ச போது சினிமா வாய்ப்புக்காக என்னை கூப்பிட்டு போனாங்க அந்த வாய்ப்பில் வந்து கேட்டால் என்ன பல பேர் வந்து நான்கு பேர் என்னை வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக எனக்கு துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணிருக்காங்க இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் வந்து ஏன்னா இங்கே அங்கே புகார் கொடுத்தாலும் சம்பவம் நடந்து இங்குறதுனால இங்கே திருமங்கலம் காவலையத்தில் வந்து அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அது வந்து இங்கே வந்து புகார் பதிவு செய்யப்பட்டிருக்காங்கன்ற தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு ஸோ இதை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா ரெண்டு விஷயம் மினுமுனியரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாலியல் ரீதியாக வந்து பல நடிகர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க அதுவும் ஹேமா கமிட்டி கிட்டேயே சொல்லியிருக்காங்க ஒருவேளை வந்து அந்த அந்த ஹேமா கமிட்டின்றது இப்போ உங்களுக்கு தெரிய நினைக்கிறேன் அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் முடிச்சாச்சு வழக்கு பதிவு செய்ய செய்கிற இடத்துல வந்து ஒரு நான்கு நடிகை தான் இருக்கிறாங்க அந்த நான்கு நடிகையில் இவங்க ஒருத்தராகிறது தெரியல ஆனால் ஒருவேளை வந்து இந்த ஹேமா கமிட்டியில் வந்து யாரெல்லாம் வந்து புகார் கொடுத்தாங்களோ புகார் சாரி ஹேமா கமிட்டி யாரெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த ஒரு ஒருவேளை வந்து கார்னர் அப்படின்னும் பார்த்தாலும் கூட இவங்களுடைய மினு முன்னீருடைய சொந்தக்கார பெண்ணே தான் இந்த மாதிரியான ஒரு இல்லம்மா இது அப்படி இல்லம்மா இங்க பாருங்க சொந்தக்காரர்ன்றதுலாம் வேற நான் என்ன சொல்றேன்னா பத்தாண்டு காலம் காத்திருந்தாங்க அப்ப பதினாறு வயசுல எனக்கு அது அந்த ஒரு சம்பவம் ரொம்ப ட்ராமாவா இருந்தது இப்போ என்னுடைய கணவருடைய உதவியோட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் இன்னைக்கு இப்ப பத்தாண்டு காலம் இப்ப கொடுக்கறத விட இதே ஹேமா கமிட்டி வந்த போது கொடுத்துருக்கலாமே நல்லா புரியுது நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பேசவே இல்ல இப்ப நான் கேட்கறேன் ஹேமா கமிட்டின்றது ஒரு உங்களுக்கு தெரியும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்குறாங்க அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ற வரைக்கும் கூட இவங்க புகார் தரவே இல்லை யார் இந்த பெண்

இந்த மினுமுனிர் வந்து அவங்க வாயை திறந்தால் தான் தெரியும் இப்போ அவங்க மேலே வழக்கு செய்யப்பட்டு கதிவு கைதும் செய்யப்பட்டு இருக்காங்க போயிட்டு இருக்க விசாரணை போயிட்டு இருக்கு அப்போ இதில் வந்து வேற என்ன அவங்க விசாரணையில் வந்து அவங்க தெரிவித்தாலும் சரி இல்லை விசாரணை தெரிவிக்க முடியாமல் இருந்து அதுக்கு பிறகு கூட தெரிய வரலாம் ஆனால் ஒரு பொதுவான பார்வையில் சில கேள்விகள் இருக்கு அந்த பெண் ஏன் பத்தாண்டு காலம் கழிச்சு இப்போ வந்து உங்களுக்கு புகார் கொடுக்கணும் சரி இப்போ கொடுக்குற இந்த புகாரை ஹேமா வந்த வந்தபோது பெரிய புயலே விசிச்சே அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகாரில் வந்து இவங்களும் வந்து அந்த ஹேமா கம்பெனி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுல ஒரு ஒரு நடிகை அப்போ இந்த பெண் கொடுத்துருலாமே இவங்களே வந்து இந்த வேலையை செஞ்சுருக்கறாங்கன்னு சொல்லாமே இங்கே ஒரு வலுவான ஒரு சந்தேகம் இருக்குது என்னென்னு கேட்டால் அந்த ஹேமா கமிட்டியில வந்து அன்னைக்கு வந்து ஏன்னா கிட்டத்தட்ட மலையாள சினிமாவே வந்து ஒரு ஆட்டம் கண்டுச்சு ஒரு வேலைன்னு கேட்டால் அந்த யாரெல்லாம் இந்த ஹேமா கமிட்டியில் போய் வந்து புகார் கொடுத்தாங்க சாரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மறைமுகமான ஒரு அச்சுறுத்தல் வருது ஒரு வேலை அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு ஒன்னே ஒண்ணுதான் பத்தாண்டு காலத்துல இருந்து பதினாறு வயசுல உங்களால புகார் தர முடியாது இருபது வயசுல கொடுத்துருக்கலாம் இருபத்தஞ்சு வயசுல கொடுத்துருக்கலாம்ல இப்ப ஏன் வந்து ஒரு வருஷம் ஹேமா கம்பெனி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அப்போ அந்த அந்த கமிட்டி பண்ணும்போது கூட கொடுத்துருக்கலாமே அப்போ இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு இல்லை கொடுக்கும் கொடுக்கும்போது வந்து கேட்டனா வேறு ஏதோ இவங்களுக்குள்ளே இருக்கலாம்னு சந்தேகம் தான் நான் சொல்கிறேன் இந்த மினுமுனிர் வந்து ரொம்ப நேர்மையானவங்க நல்லவங்கெல்லாம் சொல்ல பல நடிகைகள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பல நடிகைகள் ஏன் பின்வாங்கினாங்கன்னா நானே சொல்கிறேன் சில பேர் வந்து மறைமுகமா இல்ல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோட்டு அப்படின்ற ஒரு ஸ்டேஷன்ல காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துலதான் இப்பதான் அதை தீவிரமா விசாரணை பண்ணிட்டு வராங்க இப்ப அவங்க அரெஸ்ட் ஆகி விசாரணையில இருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தான் கொடுத்திருக்காங்க இல்லமா நான் சொல்றதுக்காக நீங்க சொல்றீங்க நான் ஒரு போற போக்குல வந்து தற்செயல ஒரு எதேச்சை நான் சொல்றேன் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னு ஒன்று குடுத்தாங்கல ஒரு விசாரணை நடந்தது ஒரு நீதியரச தலைமையில் ஒரு பெண் நீதியரச தலைமையில் விசாரணை நடந்தது அந்த விசாரணையில இதே வந்து இந்த மினுமுனிர் நடிகை வந்து ஒரு மூன்று நடிகர்கள் மீது கொடுத்திருக்கிறாங்க ஜெயசூர்யா முகேஷ் இவங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அவ மூன்று பேர் அவங்க இந்த புகார் அவங்க கொடுக்கும் இந்த பெண் வந்து அப்ப என்ன பண்ணாங்கன்னா என் கேள்வி அப்போ என்ன சொல்லியிருக்கோம் இவங்க கேட்டால் இவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே

அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணும்போது நீங்க புகாருக்கு போகல ஏன் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த எல்லா நடிகர்களும் செல்வாக்கான நடிகர்களாக இருக்காங்க சார் இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் செல்வாக்கான கிட்ட இருந்து ஒரு மிரட்டல் கூட வந்திருக்கலாம் நீங்க வந்து புகாரா பதிவு பண்ணாதீங்கன்னு வந்திருக்கலாம் இல்லை சில பணம் பாய்ந்திருக்கலாம் ஹேமா கமுடியில ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நடிகைகள் வந்து புகாரா பதிவு பண்றதுக்கு போகல ஏன் போகல அப்போ இடையில வந்து ஏதாவது சமரசம் பேசியிருக்கலாம் காலில் விழுந்து கெஞ்சி இருக்கலாம் பணம் கொடுத்துருக்கலாம் இல்லை மிரட்டி இருக்கலாம் எது வேணா நடந்திருக்கலாம்ல இல்ல சார் ஒரு பக்கம் ஹேமா கமிட்டியில இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இவங்களை ப்ரெஷர் பண்றதுக்காக இப்படி ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க இன்னொரு பக்கம் இன்கேஸ் இந்த பொண்ணுக்கு பதினாறு வயசுல இந்த சம்பவம் நடந்திருந்தால் அண்ணா நகர்ல எந்த ஹோட்டல் அவங்க கூட்டு போயிருப்பாங்க அந்த நாலு பேர் யாரு அதெல்லாம் வந்து அவங்க அந்த புகாரை எப்படியும் பதிவு பண்ணிருப்பாங்க அதை நம்ம சொல்ல முடியாது யூகமா சொல்ல முடியாது அந்த நாலு பேர் யாரு சென்னையை சார்ந்தவங்களா இல்ல கேரளா பாருங்க ஒரு சம்பவம் நடந்து வச்சுக்கலாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹோட்டல் சொல்றாங்கன்னா அந்த ஹோட்டலோட பேரை சொல்லணும் எந்த இடம் எந்த இடத்துல அண்ணா நகர் போது எந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டல் இருந்ததுலாம் அவங்க சொல்லணும்னு வச்சுக்கோங்க சரிங்களா அதெல்லாம் சொல்லாமலாம் ஒரு வழக்கு பதிவு பண்ணி கைது நடவடிக்கைலாம் எடுத்துட முடியாது ஸோ அதெல்லாம் விசாரணை எல்லாம் முடிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நமக்கு வந்து அது தேவை இப்போ இந்த பெண் வந்து இவ்வளவு காலதாமதமா புகார் கொடுத்ததுக்கு என்ன காரணம் அவங்களே ஒன்னு அவங்களே சொல்லணும் என்னன்னு கேட்டா நான் புகார் தரத்துக்கு தான் நான் இருந்தேன் இவங்க என்ன மிரட்டினாங்க அதெல்லாம் நான் புகார் தர தராமல் விட்டுட்டேன் சொல்லலாம் ஆனால் எனக்கு வந்து அப்போ பதினாறு வயசு தான் இப்ப எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சொன்னேன் ஏன் இருபத்தி நாலு வயசுல கொடுக்கலன்ற நான் இப்ப புரியுது நான் சொல்றது அதுதான் ஹேமா கமிட்டின்னு ஒன்னு வரணும் வரலன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம அதை சொல்ல இல்ல ஹேமா கமிட்டி இதுக்காக அமைக்கப்பட்டது அப்போ அந்த ஹேமா கமிட்டில வந்து நீங்க போய் நீங்கள் போய் கொடுத்துருக்கலாமா தெரியல ஒரு ஆஃபீஸை போட்டு இதை விசாரிக்கிறதுக்குன்னே வந்து முதலமைச்சர் வந்து ஒரு வந்து ஒரு நீதியரச தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு ஒரு ஆபீஸை போட்டு ஒரு மூத்த நடிகையும் அங்கே இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுன்னு நினைக்கிறேன் ஒரு மூத்த நடிகை வந்து அங்கே வந்து விசாரணையில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது சீனியர் மோஸ்ட் அவங்க அப்போ ஒரு மூன்று பேர் உள்ள வந்து ஒரு ஒரு குழுல நீங்கள் நேராக அங்கே போய் நீங்கள் பதிவு பண்ணாம இப்போ நீங்கள் வந்து ஒரு புகாரா பதிவு பண்ணுறதுக்கான அந்த கால இடைவெளி எதுக்குன்னு கேட்குறேன் நான் அப்போ எங்க சந்தேகம் இருக்கு ஒரு இது பழிவாங்க நடவடிக்கை கூட இருக்கலாம் அன்னைக்கு நீ இந்த ஹேண்ட்மென் கம்பெனியில் போய் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தியா இப்போ பார் நீ என்ன பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன்னா இது நடக்கணும்னு சொல்ல முடியாது அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் நடக்கவே இல்லை ஒரு இட்டு கட்டி சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது சம்பவம் நடந்திருக்கலாம் ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல அந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீ அன்னைக்கு என்ன பண்ணல என் மேலே நீ புகார் கொடுத்தாலே பாரு சொந்தக்கார பொண்ணை வச்சா நான் கொடுக்குற மாதிரி கம்ப்ளைண்ட்டு நடக்கலாம்லம்மா அதனால் எப்படியும் சொல்ல முடியாது அப்படியும் சொல்லிட முடியாது ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து இன்னும் கூட வந்து நடிகைகளுக்கு வந்து அந்த துணிச்சல் தைரியம் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா என்ன மாதிரிலாம் பின்விளைவுகள் ஏற்படும்ன்றதுக்கு தான் இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு பதிவு பண்ணுறீங்கன்னா அடுத்த கட்டம் வந்து நீங்க புகார் கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும் இல்லைன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கும் போதே அவங்கள்ட்ட ஒரு புகாரா வாங்கணும் அது அது அந்த கமிட்டிக்குள்ள அதிகாரத்துக்குள்ள நம்ம போக முடியல ஒரு நிதியரசர் அந்த ஹேமா கமிட்டிலேயே அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கும் போதே ஒரு புகாரா கூட அவங்கள்ட்ட வாங்கிடணும் புகார் வாங்கிட்டாங்கன்னா விட்ரா பண்ண முடியாதுல்ல புகார் வாங்கிட்ட பிறகு கூட நான் சமரசம் போறேன் என்னோட புகாரை விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியும் ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போதே ஒரு புகாரா வாங்கியிருந்தாங்கன்னா பின்வாங்கறதுக்கான கொஞ்சம் யோசிப்பாங்க இப்ப ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்திருபோது நான் கேட்டேன் சில நேரங்கள்ல இப்படி கூட நடக்கலாம் ஏதோ நான் தப்பா சொல்றேன் நினைச்சிடாதீங்க இந்த நடிகைகள் கூட பிளாக்மெயில் பண்றதுக்கு கூட பயன்படுத்தலாம் நான் பாரு ஹேமா கமிட்டியில் நான் வந்து போய் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு எதிராக சொல்லிட்டேன் அடுத்த கட்டம் புகார் வரும்போது உங்களால நான் புகார் கொடுக்குறேன் பார் அப்படின்னு கூட பண்ண முடியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகை வந்து புத்தம்பத்தோ அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ட்விட்டரில் வந்து தொடர்ச்சியாக போட்டுட்டே வந்தாங்க என்னென்னு கேட்டினா ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவரும் நடிகருமான ஒருத்தர் வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக எங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க ஒரு நடிகை இன்னொரு நடிகை என்ன திரும்பி செஞ்சாங்கன்னா ஒரு காமெடி நடிகர் வந்து எங்கிட்ட வந்து இது மாதிரி வந்து எங்கிட்ட தப்பான ரெக்வஸ்ட் கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டே வந்தாங்க பேரை சொல்லவே இல்லை இந்த பெண்ணும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடிகை வந்து யார் அந்த அரசியல் கட்சி தலைவர் கம் வந்து ஆக்டர் சொல்லவே இல்லை ஆனா வந்து ரெகுலரா தொடர்ச்சியா அதை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே வந்தாங்க ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மட்டும் சொல்லவே இல்லை என்னவா இருக்கும் அதுக்கப்புறம் வரவே இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட் அப்ப என்ன அர்த்தம் ஏதோ செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் பேரை அந்த மாதிரி வந்து கேட்டால் சில நேரங்களில் வந்து கேட்டால் அந்த நடிகைகள் கூட ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு தப்பு நடந்திருக்கும் நடக்காமலாம் இருக்காது தப்பு வந்து ரெண்டு தரப்புலேயும் நடந்திருக்கும் ஆனால் இந்த புகார் படுற வசதி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து பெண்களுக்கு தான் இருக்குது ஒரு ஆண் நடிகர் ஒரு ஒரு நடிகர் போயிட்டு ஒரு நடிகை என்னை கர்ப்பரேஷா சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா கொடுத்ததும் இல்லை கொடுக்க போறதும் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது என்னை வந்து கதற கதரை வந்து என்ன பலாத்காரம் பண்ணாங்க அந்த நடிகைன்னு சொல்லிட்டு போய் வந்து ஒரு நடிகர் கொடுக்க முடியாது ஆனால் ஒரு நடிகை நினைச்சா கொடுத்துடலாம் சினிமா உலகமா அதான் உலகம் அதான் அவர் பண்ணிருப்பாருங்க அவர் அப்படிப்பட்ட ஆள் தாங்க சொல்லுவாங்களா இல்லையா ஒரு நடிகை வந்து ஒரு புகார் தராங்க ட்விட்டர்லாம் போடுறாங்க அதுக்கப்புறம் அது டெலிட் பண்ணிடுறாங்க எதுக்காக டெலிட் பண்ணணும் எதுக்காக போடணும் அதுக்கப்புறம் எதுக்காக டெலிட் பண்ணணும் அப்ப ஏதோ செட்டில் அர்த்தம்

அது இவங்க தான் அவங்க கூப்பிட்டு போறாங்க அவங்க கூப்பிட்டு போகிறாங்க கிடையாது சினிமாவில் இதெல்லாம் பெண்களும் பெண்களை ஏமாத்தி பாலியல் தொழில இருக்கலாமே ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க அம்மாக்களும் எதுக்கு கூடவே போகிறாங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அம்மாவும் கூட பல அம்மா நடிகைகள் கூடவே போகிறாங்க எதுக்கு போறாங்க பாதுகாப்பு பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க நிறைய இருக்குமா அதெல்லாம் சொல்ல முடியல இல்லை சரி அப்புறம் இல்லைம்மா அதுதான் நான் சொல்கிறேன்னா அது அம்மா முடியல அது நீங்களே முடிவு பண்ணீங்க எதுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு எதுக்கு போனோம் பொண்ணு அட்ஜெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா அம்மாவுக்கு போயிடலாம் அப்படி இல்ல நீங்க அப்படி நீங்க சொல்லாதீங்க சரிங்களா அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா மகளை ஏமாற்றணும் அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க அம்மா நடிகை அதாவது மகள் நடிகையை அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏமாத்துனவங்களாம் இருக்காங்க அஜஸ்மெண்ட் அனுப்புவாங்கல்ல சொத்துக்கள் ஏமாத்துனவங்களாம் இருக்கிறாங்க அது எனக்கு தெரியாது ஆனால் வந்து அவங்க சம்பாதிச்ச சொத்துக்களை வந்து ஏமாத்தின அம்மாக்கள்லாம் இருக்கிறோம் சொத்துக்களே ஏமாத்தும் போது மிஸ்யூஸ் ஏற்படாது ஆனாலும் கேட்கறேன் நான் கேட்குற ஒரே கல்வி தான் ஷூட்டிங் இப்ப நீங்க வேலைக்கு போறாங்க யாராவது அம்மாக்கு போகிறாங்களா இல்ல எத்தனை பெண்கள் வேலைக்கு போறாங்க அம்மாக்கள்லாம் போயிட்டு வந்து கூட வராங்களா இப்ப நீங்களே வரீங்க உங்க உங்கள் அம்மா கேட்டு வாசல உட்காந்துருக்குறாங்க ஏன் நடிகை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மாக்கள்லாம் கூடவே போறாங்க அவங்களுக்கே நம்பிக்கை அர்த்தம் அவங்களுக்கே நம்பிக்கை இல்ல நம்பிக்கை இல்லைன்றதுனால மட்டும் தானா அப்ப எதுக்கு நீங்க சொல்லுங்க கேட்டு சொல்லுங்க யாராவது நடிகை போன் போட்டு எதுக்கு உங்க அம்மா வந்து உங்க கூட வராங்கன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூடவே அம்மா நடிகை அம்மா நடிகையோட அம்மாக்கள் சேர்ந்து போறாங்க எதுக்குன்னு கேக்குறேன் அது பதிலே வரல போது ஏதாவது சொல்லுங்க பாதுகாப்பு காரணமா தான் சார் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படி நம்புவோம் அப்படி நம்புவோம் இல்ல அதான் நீங்க நம்புறீங்கன்னா நானும் நம்புறேன் நான் தான் சொல்லல அம்மாக்கள் வந்து நடிகைகளை வந்து வந்து பார்த்திங்கன்னா சம்பாரித்த சொத்துக்களே ஏ வந்து ஏமாற்றி நடிகைகள் வந்து அம்மாக்கள் அம்மா மீதும் அப்பா மீதும் வழக்கு போட்ட நடிகைகள்லாம் இருக்கிறாங்க என் சொத்தெல்லாம் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டதா அந்த வழக்கு கோர்ட்டில் வருஷ கடன்கள் நடந்ததுலாம் இருக்குது நிறைய நடிகைகள் இருக்காங்க மேனேஜர் ஏற்ற ஏமாத்துறது இல்லை மற்றவங்க ஏமாத்துல அம்மா அப்பாவே ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க ஆ சில நடிகை சொல்லியிருக்காங்க என்னுடைய வந்து நான் வந்து இரவு பகலாக நான் உழைச்ச சொத்துக்கள்லாம் வந்து எங்கள் அம்மா அப்பாவை ஏமாற்றிட்டாங்கன்னா சொல்லி வழக்கு போட்டுருக்காங்க சரி இப்போ என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா இப்போ கேரளா நடிகர் சங்கம் எலெக்ஷனில் முதன்முறையாக ஒரு பெண் தலைவர் ஆயிருக்காங்க ஏமா கமிட்டில இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்ல புகார் வந்துட்டு இருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அவங்கவுங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் இவங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இது இன்னும் மும்முரமாக ஆக்கப்படும் பெண் தலைவர் ஆகியிருக்காங்களே சரி இப்ப இப்ப ஜஸ்ட் சொல்லுங்க அவங்க வந்ததுக்கு பிறகு இது குறித்து நல்ல மும்முரமான தீவிரமான ஆக்ஷன் எடுக்க போறாங்க முதல்ல இந்த ஹேமா கமிட்டி வந்து புகார் குடுத்தாங்கல்ல நடிகர்கள்லாம் யார் மேல புகார் குடுத்தாங்க தெரியுமா முதல்ல அவங்களுக்கு நடிகர் இந்த நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க வந்து நடிகர்கள் மீது தான் மீதுதான் குடுத்தாங்க நடிகர் முன்னணி நடிகர்கள் எல்லாம் ஏன் மோகன்லால் மீது வந்து குற்றச்சாட்டு வந்து இருந்தா இல்லையா அதனால தானே ரிசைன் பண்ணல அதனால ரிசைன் பண்ணியா சரி ஏமா அதுக்கப்புறம் தான்ம் அங்க ஆட்டம் கண்றது அதுக்கப்புறம் தான் கலைஞ்சிருச்சு இப்போ பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் தரணும்னு சொல்கிறாங்க சரிங்களா ஏன்னா அங்கே பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லை எல்லாமே அங்கே ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன் பல பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க இப்போ புதுசாக நிர்வாகிகள் கொண்டு வராங்க அந்த அம்மான்ற அந்த அமைப்புக்கு அம்மாதான் அம்மா தான் சரிங்களா அப்படி இருக்கும்போது அதை இனிமேல் வரக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி வேணால் பிரச்சனைகள் நடக்காது உங்களுக்கு தெரியுமா மலையாள சினிமா சினிமா வந்து எல்லா சினிமாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடிகைகள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை வந்து இருக்கு ஆனால் குறிப்பா மலையாள படங்களில் வந்து பார்த்தோன்னா பல நான் சொல்கிறது இந்த டோலிவுட்டா இருக்கட்டும் இந்த சாண்டல் உட்டா இருக்கட்டும் இல்லை வேற எந்த வுட்டா இருக்கட்டும் சரிங்களா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க மலையாள படத்துல வர நடிகைகள் தான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்ற ஒரு அவப்பேர் இருக்கு எல்லா இடத்துலயும் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது ஆனால் மலையாள படங்களில் வர நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எளிதாக இப்போ நான் தான் சொல்றேன்லமா கடந்த காலத்து நீங்க இங்க யாருமே இங்கே புனித கடந்த காலம் எடுத்தீங்கன்னா எல்லாருமே பாவியா தான் இருப்பாங்க இனி வரும் காலத்துல எப்படி இருக்காங்கன்னு பாருங்க பல நடிகைகள் சொல்றாங்கல்ல எனக்கும் நடந்திருக்கு எனக்கும் நடந்திருக்கு இங்க மடல் குத்தி இல்ல சார் இங்க பல பெண்களை சீரழிக்கும் போது அவங்க மேலேயும் இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா ஒரு பெண் அது வந்து இனிமே தானே தெரிய வரும் இப்பதானே அவங்க வந்திருக்கிறாங்க இப்பதானே வந்திருக்கிறாங்க இப்பதான் பதவி எடுத்திருக்கிறாங்க இனிமேல் தெரிய வரும் அது என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்றேன்ல இங்க வந்து ஹேமான்ற வந்து ஒரு ஜட்ஜோட வந்து ஒரு தலைமையில் இருக்கிற கமிட்டிலேயே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களே பின் வாங்கிட்டாங்கன்ற நான் புகாரா பதிவு செய்யலன்ற ஏன் அப்போ வந்து அங்கே மீடியேஷன் ஏதோ நடந்திருக்குல்ல ஒன்று பணம் கொடுத்து செட்டில் இருக்க வாய்ப்புகள் ஒரு பிரபலமான நடிகருக்கு வந்து ஒரு நடிகை வந்து நீங்க பேரெல்லாம் போட மாட்டீங்க சொல்றேன் ஒரு நடிகை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க என்ன வந்து ஒரு பாலியல் வந்து பண்ணாருன்னு உடனே அந்த ஸ்டேட் பண்றாங்க இது கடையில என்ன நடந்து சொல்லுங்க தான் நான் சொல்றேன் இப்போ புரியுதுங்களா சேனல் தான் மாமா மாமாவில பார்த்துட்டு இருக்கானுங்க அந்த நடிகருக்கு ஃப்ளவராக நான் சொன்னால் நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் டெலிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறானுங்க நடிகர் சொன்னால் பரவாயில்ல இல்லை நடிகர் சார்ந்த பிஆர்ஓக்கள் சொன்னால் பரவாயில்ல இல்லை பிஏ சொன்னால் பரவாயில்ல இல்லை அவரே சொன்னாலும் பரவாயில்ல ஆனால் ஒரு சேனல் நடுவில் மாமா மாமாவலை பண்ணுறான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் டெலிட் பண்ணுங்கள் இல்லைன்னா ஒரு வழக்கு பதிவு பண்ணுவாரு உடனே ஆளுங்க வந்து சேனலுக்காரன் வந்து அதை டெலிட் பண்ணுறேன் ஸோ இதெல்லாம் வந்து அதுதான் நான் சொல்கிறேன் இங்கே நீதி அரச தலைமையிலேயே ஒரு கமிட்டி வச்சு அதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களே பின்வாங்கிறாங்கல்ல

அந்த கமிட்டியில மூலமாக வந்து அந்த நடிகைகளுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு என்ன சொன்ன ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும்னு நினைக்கிறாரு அதுதான் உண்மையான காரணம் என்னன்னு மலையாள நடிகைனா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க எல்லா நடிகையும் தான் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க மலையாள நடிகை மட்டுமே கிடையாது அப்போ மலையாள நடிகைகள்லாம் எல்லாமே கற்பிந்த நடிகைகள்ன்ற மாதிரி ஒரு பேர் வருது ஒரு ஃப்ரேம் ஆகுது எல்லா எல்லா சினிமாலையும் நான் சொல்றேன் எல்லா ஸ்டேட்லையும் அதனால வந்து இந்த கமிட்டி வச்சது வந்து கேட்டால் தங்களை தாங்களே வந்து சுத்தப்படுத்திக்கிற அந்த நடவடிக்கை தான் அதில் இனிமேல் நீங்கள் வரக்கூடிய நடிகைகள் என்னன்னு பார்க்கலாம் இந்த மி மினு இந்த முனி இருந்த நடிகை வந்து உண்மையிலேயே என்ன நடக்குது அவங்க வழக்கறிஞர்லாம் சொல்கிறாங்க இது பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க யார் பழிவாங்க நடவடிக்கை எதுக்கு பழிவாங்க நடவடிக்கை அது வெளியே வரமோ தெரியும் நான் சந்தேகப்படுறேன் ஒருவேளை இந்த நடிகை ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்ததுனால எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்யூஸ் ஆகிருக்கிறாங்க பட்சா சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆளாக இருக்கிறாங்க அவங்க தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க அவங்க ஒன்றும் தனது உத்தமையெல்லாம் சொல்லிக்கவே இல்லை யாரும் மினு எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொல்லியிருக்கிறாங்க இப்போ வந்து நான் கேட்டால் அவங்க மேலே ஒரு புகார் வருது அவங்க எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தது எப்படி நடந்ததுன்றது இனிமேல் தான் தெரிய வரும் பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்தடுத்து ஏன்னா இது வந்து ஜுடிஷியல் ஆக்ஷன்றதுனால நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கலாம் மேலே என்ன அவங்க குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க அது என்ன சார்ஜ் ஷீட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து பதில் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க கோர்ட்டில் இதெல்லாம் தெரிய வரும் பழி நடவடிக்கையாக இருக்கலாம்னு தான் நானும் சொல்கிறேன் கூட வாய்ப்பு இருக்குது அதுவும் சொல்ல முடியாது நிச்சயமா சரிங்க மின்னூர் முனியர் வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்